Hi friends, welcome to Sandhya Kutty channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான விலாக் தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு பாத்தீங்களான்னா நான் மார்க்கெட்டு போயிட்டு என்னென்ன காய்கறிகள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப குறைவான விலையிலேயே வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. உங்க ஊர்ல எல்லாம் என்ன ரேட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்ப பாத்தீங்களன்னா நான் புடலங்காய் வந்து ஒரு கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்தேங்க. ஒரு கிலோ வந்து இருபது ரூபான்னு தான் தந்தாங்க. இப்போ கேரட் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்க. முள்ளங்கி, உருளைக்கிழங்கு வந்து முப்பது ரூபாய் போயிட்டு இருக்குங்க இப்போ. ஆனால் வந்து கருவேப்பிலை அதே ரேட்டில் தான் இருக்குங்க. ஒரு கிலோ வந்து நூறுரூபான்ட்டு போயிட்டு இருக்கு பாருங்க. சூப்பராக வந்து வெங்காயமும் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ ஃப்ரெஷ்ஷான இது போல் காய்கறிகள்லாம் வாங்கணும்னு நினச்சிங்களேன்னா உழவர் சந்தைக்கு போயிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரலாங்க. இங்கே கிட்ட இருக்கிற கடைகளில் போயிட்டு வாங்காமல் நீங்கள் உழவர் சந்தைக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கினீங்களன்னா குறைவான ரேட்லேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துடலாம். பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. வெண்டைக்காய் வெண்டைக்காய் வந்து ஒன் கேஜி வந்து முப்பது ரூபாய் தான் போயிட்டு இருக்கு. கோசு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கோசுமே வந்து இன்னைக்கு நான் வாங்கின ரேட்டுன்னு பார்த்தீங்களன்னா பத்து ரூபாய்க்கு தான் நான் ஒரு கோசு ஒரு பத்து ரூபாய்க்குன்னு தான் நான் வாங்கினேன். நான் ரொம்பவே நல்லா இருக்கு பாருங்க. பீக்கங்க பாருங்க. இந்த பீக்கங்க எடுத்துங்களா, இதில் நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம பண்ணலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய இந்த பீட்ரூட்டை வச்சும் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது போல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான காய்கறி வாங்கணும்னா நீங்கள் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு யூஸ் பண்ணுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் நமக்கு. பாருங்க, பச்சை மிளகாய் வந்து நான் ஏன் இந்த மாதிரி வந்து அந்த தொட்டை எடுத்துட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன்னு பார்த்தீங்களன்னா, இது போல் நீங்கள் க்ளீன் செய்துட்டு ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்களன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மூணு வாரம் வரைக்கும் இதே போல் ஃப்ரெஷ்ஷாக வந்து நமக்கு அப்படியே இருக்குங்க பச்சை மிளகாய். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
ரொம்பவே சத்தான எல்லா காய்கறிகளும் நம்ம இன்னைக்கு வாங்கி முடிச்சிட்டோங்க. இன்னைக்கு வந்து ரொம்பவே அருமையான இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.